இது தேக்க மரம். இது வந்து சைடு கிளைங்கெல்லாம் போகிறதுனால சைடு கையாலே கழிச்சேன். கழிச்சது வந்து நேராக மரம் டிம்பர் நேராக போகும்ல, கிளை கிளையாக போனால் மரம் பெருக்காது. கழிச்சு விட்டா தானே ஸ்ட்ரைட்டாக கரெக்டாக போகும். இந்த மரம் வந்து டிம்பர் மரம். இது தேக்கு. நல்ல வேலைக்கு ஆகணும்னா நம்ம சைடெல்லாம் கழிச்சு விட்டா தான் ஒரு பத்து இருபது இருபத்தஞ்சு அடி உயரத்துக்கு களை கிளை இல்லாமல் இருந்தால் நம்மளுக்கு லாபம் தரும். நிறையா உயரம் போனால் தான் நம்மளுக்கு நல்லது. இல்லை இல்லை சைடு கிளையை தான். இலையை நம்ம கையால் கண்ணு வச்சுட்ட உடனே ஒரு இலையை கூட நம்ம கையால் இணுக்கக்கூடாது. இணுக்குனா தான் சைடு போத்து வரும். இந்த சைடு போத்து மட்டும்தான் அதுக்கணும். தழையை வந்து இலையை வந்து இணுக்கக்கூடாது. ஒரு இலையை கூட நம்ம எடுக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் தேக்க மரம் மட்டும் கிளை இல்லாமல் வரும், சைடு போத்து இல்லாமல். இது ஆளுங்க கழிச்சதுனால இந்த சைடு இது வந்துச்சு. வேலை செய்யும் போது களை வெட்டும் போது அவங்க இலையை பிச்சதுனால. இல்லைன்னா சைடு கிளை வரக்கூடாது. சைடு கிளை வராத நேராக டிம்பர் வந்து இருபது அடி இருபத்தஞ்சு அடிக்கு மேலே தான் கிளையை விடணும் நம்ம. அப்படி விட்டால் தான் உங்களுக்கு டிம்பர் நம்மளுக்கு மரம் கூட வரும், சைஸுக்கு நல்லாயிருக்கும் பின்னால். அதான் லாபம் தரும்.